Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டைலில் சேம் நார்மல் நீடில் போடக்கூடிய ஆரி ஒர்க் தான். நிறைய பேர் என்ன சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய வந்து சாஃப்ட் சில்க் வெரைட்டியில் சேம் கலரில் சாரி வருது, ப்ளவுஸ் வருது. அப்போது அதுக்கு வந்து நம்ம என்ன ஒர்க் போடுறதுன்னு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்ககிட்ட சாரீஸ் ப்ளவுஸ் இருந்தால் நீங்கள் எந்த ஒர்க்கை ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மோட்டிவேட் பண்ண மறக்காதீங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் இதில் கொடுக்க போகிற ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜரி வச்சு அவுட்லைன் தான் கொடுக்க போகிறேன். ஏன்னா உங்களுக்கே தெரியும் ஆரி ஒர்க் பேசிக்காக தான் ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. ஸோ இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் டவுட்ஸ் கேட்குறீங்க, எப்படி சுற்றணும், டபுள் ஸ்டாண்ட் எப்படி சுற்றணும்னு. ஃபஸ்ட்டு ஒரு பாபினில் சிங்கிள் த்ரெட்டை இது மாதிரி சுற்றி எடுங்க. சைடில் வீடியோ தெரியுது, அதனால தான் கிளாரிட்டியாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நூல் கட்டையில் இருக்க த்ரெட்டு, தென் பாபினில் சுற்றின த்ரெட்டு, இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணணும். இந்த ரெண்டு த்ரெட்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு அகெயின் ஒரு புதிய பாபினில் சுற்றி எடுக்கணும். அப்போ ரெண்டு த்ரெட்டாக கிடைக்கும் இல்லை, நம்ம ரெண்டு மடிப்பாக மடித்து சுற்றுறப்போ நிறைய நமக்கு சுற்றி எடுக்க முடியாது. ஒரு பாபின் ஃபுல்லாக சுற்ற முடியுமா? முடியாது. தென் இன்றைக்கி திரும்ப ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க, எதுக்கு நம்ம இப்படி பாபினில் சுற்றி ரெண்டாக சுற்றி ஸ்டிச் பண்ணுறோம், அதுக்கு சிங்கிளாகவே ஸ்டிச் பண்ணலாமேன்னு. இப்போ நீங்கள் ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணிங்கன்னா அது பார்க்குறதுக்கு நல்ல ஒல்லியாக தானே இருக்கும். ஸோ நம்ம ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணும்போது ரெண்டு த்ரெட்டாக நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப கட்டியாக இருக்கும். அது கொஞ்சம் பார்வைக்கு நம்ம சுகர் பீட் வச்சு ஸ்டிச் பண்ண மாதிரி இருக்குது. இப்போது பாபினை பாபின் கேஸில் போட்டு த்ரெட்டை மேலே மிஷினை மேலே எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறமா இது மாதிரி ரஃபாக ஒரு கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி பார்க்கணும், ஸ்டிச் ஒழுங்காக வந்திருக்கான்னு. இப்போ நம்ம மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணலாம். இவ்வளோ தான் பேசிக்கு. இனி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இந்த டவுட்ஸ் கேட்குறது. ஸோ அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தெரியாத விஷயங்களை கேளுங்க, கேட்டு நீங்களும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அளவு எடுக்கலாம். கை சும்மா ஃபுல்லாகவே அடிக்க வேண்டாம், டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ கரெக்டாக நம்ம கைக்கு தேவையான அளவு கொஞ்சம் கூட நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்து நம்ம வரைஞ்சாலும் பரவாயில்லை, கை முன்ன பின்ன அட்டாச் பண்ணுறப்ப வரும். அதனால தான் இப்போ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம அட்டாச் பண்ணிட்டு வரைஞ்சிட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்தால் போதும். ஃபஸ்ட்டு பார்டர் அடிக்கணும், ஓரங்களை அடிக்கணும். ஆரி ஒர்க்குக்கு பேசிக்கே வந்து செயின் ஸ்டிச் தான், பார்க்குறதுக்கு செயின் ஸ்டிச் லுக்கில் தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் லைனிங் கிளாத்தில் தான் அடிச்சிருக்கேன். நம்ம ஓரங்களை வந்து அடிச்சிருக்கோம் தெரியுமா, அந்த ஓரங்களுக்கு அதே லைனில் நம்ம அடித்து எடுக்கப்போ நமக்கு கன்ஃபியூஷன் ஆகாது. ஆல்ரெடி அங்கே ஒரு ஸ்டிச் இருக்குன்னு தெரியுமா, அதுக்கு மேலே அடிக்கும்போது லைன் வந்து அங்கோட்டும் இங்கோட்டும் போகாது. நிறைய பேர் எனக்கு அழகாக ஒர்க் பண்ணி அனுப்புகிறீங்க, ஆனால் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்க அந்த த்ரெட்டு பார்த்திங்கன்னா ஒரு அடி அடிச்சிருக்கீங்க, அடுத்த அடி அதுக்கு மேலே அடிக்கணும். இப்போ நான் அடிச்சிருக்கேன் பாருங்கள், கிளியராக வந்துருச்சு. நான் திரும்பவும் ஸ்டிச் பண்ணுறேன், அதே லைனில் தான் நான் ஸ்டிச் பண்ணுவேன்.
பார்க்குறதுக்கு பார்த்தீங்களா நீட்டாக வந்திருக்கு. ஒரு லைன் அங்கோட்டும் இங்கோட்டும் போகாது, ஒரு ஸ்டிச்சு கூட மாறி விழாது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கும் பர்ஃபெக்டாக வரணும்னு எதிர்பார்க்கலை, இருந்தாலும் நம்ம பண்ணுற ஒர்க்கை கொஞ்சம் நல்ல ஒரு அவுட்புட் கிடச்சா நமக்கும் சந்தோஷமாக இருக்கும், பார்க்குறவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். இப்போது நீடில் நம்பர் 8 எடுத்திருக்கேன் அடுத்த ஒர்க்குக்காக. இப்போ பாருங்கள், நீடில் நம்பர் 8 ஏன் எடுத்திருக்கேன்னா எல்லா பீட்ஸுமே நீடில் நம்பர் 8ல் ஸ்டிச் பண்ணலாம். இதில் சுகர் பீடு ஒர்க்கே கிடையாது, அதனால தான். அதே டைமு ஈஸியாக ரொம்ப சீக்கிரமாகவும் ஒர்க்கு முடியும். இப்போது நீடிலுக்கு நீளத்தை பாருங்கள், பார்த்தீங்களா அந்த த்ரெட்டோட நீளத்துக்கு அளவு இருக்குது. ஸோ நீடில் நம்பர் கரெக்டாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கடையில் போய் எடுத்து வச்சு பார்த்தாலே உங்களுக்கு புரியும். நம்பர் 8 எடுத்திருக்கேன் நீடில். இப்போது ப்ளவுஸோட கலரில் தான் த்ரெட் எடுத்திருக்கேன். எப்போவுமே ப்ளவுஸோட கலரில் தான் எடுக்கணும், த்ரெட் பீட்ஸோட கலரில் த்ரெட் எடுக்கக்கூடாது. இப்போ நீட்டாக நான் எடுத்திருக்கேன், ரெண்டு மடிப்பாக எடுத்திருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் எனக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே பழகிட்டேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட்டு நான் ஃப்ரண்ட் நெக்குக்கு தான் எடுக்கேன். ஏன்னா அதுதான் சீக்கிரம் முடியும். ஃபுல்லாக எனக்கு ஸ்டிச் பண்ணி வீடியோ எடுக்கிற அளவுக்கு பொறுமை கிடையாது. நைட்டு தூங்காமல் தான் இருந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போ 2 பீடு ஃபஸ்ட் எடுத்திருக்கேன். நம்பர் 4 mm பீடு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் பீடை எடுத்துட்டு பேக் சைடு நீடில் கொண்டு போகிறேன். பேக் சைடு எடுத்துகிட்டு திரும்ப மின் பக்கத்துக்கு இந்த 2 பீடுக்கு இடையில நீடில் எடுக்கேன். அடுத்ததுக்கு அப்புறமா பாருங்கள், இந்த லாஸ்ட் போட்ட பீடுக்கு உள்ளாடி நீடில் இன்சர்ட் பண்ணி எடுக்கேன். எதுக்குன்னா இப்படி நம்ம எடுக்கும்போது லைன் கரெக்டாக வரும். இந்த பீட்ஸ் வந்து அங்கோட்டும் இங்கோட்டும் கோணக்க மாணக்கான்னு இருக்காது. நம்ம ஒட்டுனா எப்படி இருக்கும் ஸ்ட்ரைட்டாக, ஆரி ஒர்க் போட்டால் எப்படி இருக்கும் ஸ்ட்ரைட்டாக, அதே மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நம்ம பெர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணுறப்போ அதோட அவுட்புட் வந்து நல்லதாக ஒரு அவுட்புட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நீட்டாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். நிறைய பேர் வந்து இந்த பீட்ஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது கூட தெரியலை அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இவ்வளோ கிளாரிட்டியாக நான் எடுக்கிறது. அப்புறமா இந்த ஸ்டிச் பண்ணிவிட்டு பேக் சைடு பார்க்குறப்போ ரொம்ப நீட்டாக இருக்கும். அதையும் கேட்டிருந்தாங்க என்கிட்ட, இந்த பேக் சைடு கிளாத்தோட அவுட் சைடு காட்டுங்க சிஸ்டர் அப்படின்னு. நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். ஏன்னா நம்ம கை நூல் தானே போட்டிருக்கோம், அப்போது நூல் வந்து நிறைய வெளியே தெரிஞ்சு அதுவும் பார்க்குறதுக்கு நமக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. இப்போ பாருங்கள், இதோட அவுட்புட்டை பாருங்கள், லைனு கிளியராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அதே டைமு நம்ம கம்மால் ஒட்டவும் இல்லை, நீட்டாக கை நூல் தான் போட்டிருக்கோம். ஸோ நீடில் இருக்கிறவங்களுக்கு ட்ரை பண்ணலாம். இப்போ பாருங்கள், பேக்கில் சின்ன சின்னதாக குட்டியாக தான் தெரியும், நம்ம ஹம்மிங் பண்ண மாதிரி உள்ள சின்ன நூல் தான் வெளியில் தெரியுது. ஸோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா. ஆரி ஒர்க்குக்கு நிகராக ஒரு ஒர்க்கு தான் நான் ஃபுல்லாக போட்டுட்ருக்கேன். ஸோ நீங்கள் நம்பி ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்க உங்கள் ஓல்டு ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் வேர் பண்ணியிருப்பீங்களா, அந்த ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே நல்ல ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு இந்த எண்ணத்தை நான் வீணடிக்க விரும்பலை. ஒரு மோட்டிவேஷனாக நான் ஃபீல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் ஃபீல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு ஓல்டு ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணுங்கள். அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு ஹாப்பினஸ் வரும். அப்போ உங்களுக்கு தோணும் அடுத்து நல்ல ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு. இப்போ பாருங்கள், 1 இன்ச்சுக்கு நான் இது மாதிரி ஒவ்வொரு மார்க்கிங் கொடுக்குறேன். 1 இன்ச்சு கேப்புக்கு. அடுத்து சின்னதாக ஒரு புட்டாஸ் கொடுக்கறதுக்காக தான்.
இப்போது இது 1 இன்ச்சு கேப்புக்கு எடுக்கிறது கரெக்டுன்னு நினைக்கேன். ஏன்னா ரொம்ப நெருக்கி ஸ்டிச் பண்ணாலும் நல்லா இருக்காது, அதே டைமு கேப் விட்டு ஸ்டிச் பண்ணாலும் இந்த ஒர்க்கு நல்லா இருக்காது. ஸோ 1 இன்ச்சு பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது நான் வீட் பீடு எடுத்திருக்கேன். வீட் பீடுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா பாக்கெட்டில் நீங்கள் குட்டியாக வாங்கினா கூட ஓகே தான். இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா வி ஷேப்பில் ஸ்டிச் பண்ணணும். கரெக்டாக இந்த இங்கிலீஷ் லெட்டரில் வி ஷேப்பில் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். ரெண்டு பீடை எடுத்திருக்கேன். நடுவில் வந்து நம்ம வேறு பீடு ஒட்ட போகிறோம். பீடு இல்லை, ஒரு கட் பீடு தான் அது. நம்ம ஒட்டினா போதும், பேர்ல் ஒர்க்கு. ஏன்னா இந்த சேம் கலரில் வார ஒர்க்குக்கு மோஸ்ட்லி வந்து நம்ம பேர்ல் வச்சு ஒயிட் கலரில் பேர்ல் நம்ம கொடுத்தோன்னா அதோட அட்ராக்ஷன் செமையாக இருக்கும். ஆல்ரெடி என்னோட தங்கச்சிக்கு எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்காக ஒரு சாஃப்ட் சில்க்கு ஒர்க் பண்ணியிருந்தேன், பேர்ல் ஒர்க் தான். ஸோ அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், நீங்கள் வேணால் அதை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இதே மாதிரி தான் வரும். ரெண்டு லீஃப் இருந்துட்டு அதுக்கு உள்ளாடி சின்ன ஒரு மொட்டு இருக்க மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஒவ்வொரு ஒர்க்குமே நான் பண்ண பண்ண எனக்கே ரொம்ப இஷ்டப்படும், ஐயோ நமக்கு இது மாதிரி ஒன்று பண்ணலையேன்னு. ஸோ இப்போ எல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுருக்கேன், நெக்ஸ்ட்டு நான் எடுக்க போகிற சாரியில் இந்த ஒர்க் பண்ணணும் அப்படின்னு. இப்போ பாருங்கள், ரெண்டு முட்டு மாதிரி தான் ரெண்டு சின்ன வீட் பீடை இது மாதிரி வி ஷேப்பில் கிராஸாக தான் கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். பேக் சைடு கண்டிப்பாக ஒரு நாட்டு போட்டு எடுத்துக்கோங்க. இது மாதிரி நாட்டுன்னா ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் இப்படி குத்தி தைக்கிறது அவ்வளோதான். இப்போது இதே மாதிரி 1 இன்ச்சுக்கு ஃபுல்லாகவே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு என்னோடய மேஜிக் க்ளூ தான் நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன். B7000 glue போட்டு நான் ஒட்டுறேன் ஒட்டுறேன் ஒட்டுறேன். நிறைய பேர் இலகுதுன்னு சொல்கிறாங்க, இது ஒட்ட மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. பட் நீங்கள் என்ன குவாலிட்டியில் வாங்குறீங்கன்னு எனக்கு தெரியலை. ஸோ அது ஒன்று செக் பண்ணி வாங்குங்க. பிராண்ட் வேணால் என்கிட்ட கேளுங்க, நான் அது ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், வி ஷேப்பில் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணிவிட்டு இதுக்கு நடு சென்டரில் சின்னதாக ஒயிட் பேர்ல் நான் ஒட்ட போகிறேன். B7000 glue நிறைய வச்சு ஒட்டாதீங்க, கஜ கஜான்னு இருக்கும், நம்ம கையிலேயே ஒட்டி பிடிக்கும். அதனால தான் கொஞ்சமாக அந்த வி ஷேப்புக்கு நடு சென்டரில் கொஞ்சோண்டு வச்சா போதும், அந்த பீடு வந்து அழகாக ஒட்டிடும். தென் பார்த்திங்கன்னா இதை நீங்கள் புட்டாஸ் போல் கூட கொடுக்கலாம், ஸ்லீவுக்கெல்லாம் நீங்கள் புட்டாஸ் போல் கூட கொடுக்கலாம். நான் வந்து ஜஸ்ட் பார்டர் ஒர்க் மட்டும்தான் கொடுத்துருக்கேன், அது போதும்னு நினச்சிருந்தேன். இப்போது வி ஷேப்புக்கு இடையில நான் ஒவ்வொரு பேர்லு கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுற ட்ரெஸ்ஸில் ஆகட்டும், சிம்பிளாக நீங்கள் போடுற குர்த்தி ஆகட்டும், இப்போ சாரியில எல்லாம் கன்வெர்ட் பண்ணுறாங்கல்ல, அந்த ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் கழுத்துக்கெல்லாம் இதெல்லாம் ஒர்க் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும். அதே டைமு கிராண்டாகவும் இருக்கும். நீங்கள் ஆரி ஒர்க்கு சைடு போனீங்கன்னா இதுக்கு எப்படியும் ஒரு 1000 ரூபாயாவது கொடுக்கணும். அதே டைம் இந்த ஒர்க்கெல்லாம் ஒரு 200 சம்திங்கில் உங்களுக்கு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிடலாம். ஸோ ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் நீங்கள் அதை கண்டிப்பாக ஒர்க் பண்ணலாம். உங்கள் டெய்லர்கிட்ட ஜஸ்ட்டு வந்து அந்த ஜரியை மட்டும் போட்டு கேளுங்க. அப்போ அவங்க போட்டு தந்ததுக்கப்புறம் நீங்களாவே இது மாதிரி ஸ்டிச் பண்ணால் போதும். இந்த பீட்ஸுக்கு எல்லாமே 20 ருபீஸ்லேயே சின்ன பேக்கெட்டில் கிடைக்குது. ஸோ நீங்கள் இப்போ காசு கொடுத்து வாங்கினா கூட ஒரு 60 ரூபாயிலேயே முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், ஸ்லீவுக்கும் நான் இதே மாதிரி ஒர்க்கு கொடுத்துருக்கேன். ஸ்லீவுக்கு வேறு எதுவும் கொடுக்கல, என்கிட்ட சிம்பிளாக போதும்னு சொல்லியிருந்தாங்க அந்த கஸ்டமர். ஸோ ஸ்லீவுக்கும் இதே மாதிரி ஃப்ளார் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? ஒரு பூ வந்து லீஃப்லேருந்து விரிஞ்சு வர மாதிரி மொட்டு மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு அந்த ஸ்பாட்டில் தோணுனது தான். நிறைய பேர் கேட்குறாங்க, ஃபஸ்ட்டே நீங்கள் திங்க் பண்ணி வச்சுருவீங்களா, இல்லை அந்த டைமுக்கு உங்களுக்கு தோன்றதானா? அந்த டைமில் தோன்றதா? நேரமே எல்லாம் இந்த ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. தென் வேறு யூடியூப் சேனலெல்லாம் காப்பி பண்ணுவேன். அது எல்லாருக்கும் காப்பி பண்ணதுன்னா அதே மாதிரி பண்ண மாட்டேன். இது கூட இடையில வந்து வேறு பீட்ஸு அவங்க ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி என்னோடய க்ரியேட்டிவிட்டியில் கொண்டு வந்திருக்கேன். ஸோ உங்களுக்கும் ஏதாவது ஒர்க்கு தெரிஞ்சால் நீங்கள் அதான் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறது. இப்போ நீங்கள் எனக்கு ஒருத்திக்கு தான் நீங்கள் சொல்லி தருவீங்க, நான் ஒரு 1000 பேருக்கு சொல்லிக் கொடுப்பேன். அப்போது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அடுத்தவங்களும் தெரிஞ்சுக்கிடுவாங்கல்ல. ஸோ இப்போ ஒரு கை தான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஃபைனல் லுக்கை பாருங்கள். இன்னொரு கை எனக்கு ஸ்டிச் பண்ண டைம் இல்லை, வீடியோவும் போஸ்ட் பண்ணணும். அதனால் அவசர அவசரமாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஆரி ஒர்க் போடணும்னு ஆசை இருக்கும், பட் பயமாக இருக்கிறவங்க இந்த ஒர்க்கை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்களே உங்கள் ப்ளவுஸை இது மாதிரி ஒர்க் பண்ணி போட்டு பாருங்கள். மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.